நம்முடைய வேதத்தை திறந்து இரண்டு சாமுவேல் மூன்றாம் அதிகாரத்தினுடைய இருபத்தி ஏழாவது வசனத்தை நம்ம வாசிக்க போகிறோம் இரண்டு சாமுவேல் மூன்றாம் அதிகாரத்தினுடைய இருபத்தி ஏழாவது வசனத்தை வாசிக்கலாம் அப்னேயர் எப்ரோனுக்கு திரும்பி வருகிற போது யோவாப் அவனோடே ரகசியமாய் பேச போகிறவனை போல அவனை ஒளிமுக வாசலின் நடுவே ஒரு பக் மா அழைத்து கொண்டு போய் தன் தம்பி ஆசகேளுடைய இரத்த பழியை வாங்க அங்கே அவனை வயிற்றிலே குத்தி போட்டான் நல்லா கவனமாக கவனிங்க என்னை கவனிங்கள் கவனிச்சா உங்களுக்கு புரியும் இந்த இடத்துல என்ன நடக்குது அப்படின்னு சொன்னா அப்னேயர் அப்படின்ற ஒருத்தர் இருக்கிறாரு அதுக்கப்புறம் யோவாப் அப்படின்ற இருக்காரு இந்த யோவாப் அப்படின்றது யார் அப்படின்னா தாவீதுனுடைய த படை தளபடி தான் இந்த யோ யோவாப் அப்படின்னா தாவீது போகாத இடத்துல தாவீது நிற்க முடியாத இடத்துல தாவீதுனுடைய இடத்தை ஃபில் பண்றதுக்குன்னு ஒருத்தரை வச்சிருக்காங்கன்னா அது யோவாப் தான் தாவியதற்கு அடுத்தபடி யாருன்னு கேட்டா எல்லாருமே யோவாப் அப்படின்னு சொல்லுவாங்க சில யுத்தத்திற்கு தாவியதால போக முடியாத இடத்துல யோவாப்ப அனுப்பி அந்த யுத்தத்தை பண்ணி ஜெயக்கோடி ஸ்தம்பத்தை நாட்டிட்டு அவர் வந்துருவாரு அவ்வளவு முக்கியமானவன் இந்த யோவாப் ஆனா என்ன நடக்குது அப்படின்னா இந்த யோவாபுனுடைய சகோதரனை அப்னேர் என்கிற இந்த சகோதரன் எதேர்ச்சியா ஒரு சூழ்நிலையில அவனை சாகடிக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை உண்டாகும் ஆனால் இந்த யோவாவுக்கு மனசுக்குள்ள அதை குறித்த ஒரு ஒரு வைராக்கியம் என்னதான் இருந்தாலும் என்னுடைய சகோதரனை கொன்னுட்டியே அப்படின்ற அந்த வஞ்சகம் அந்த காயம் அந்த யோவாவுக்குள்ள அப்படியே இருக்கிறது ஆனால் இந்த அபினேர்ன்றது யார் அப்படின்னா நீங்கள் ஒரு வசனத்தை வாசிப்பீர்களான்னு உங்களுக்கு தெரியும் எடுத்துக்கொள்ளலாமா ஒரு வசனத்தை வாசிக்கலாம் இரண்டு சாமிவேல் பதிமூன்றாம் அதிகாரத்தினுடைய முப்பத்தி இரண்டாவது வசனத்தை வாசிக்கலாம் இரண்டு சாமிவேல் பதிமூன்றாம் அதிகாரத்தினுடைய முப்பத்தி அப்பொழுது முப்பத்தி இரண்டாவது அதிகாரம் முப்பத்தி வசனம் அப்பொழுது தம் தமையனாகிய சிமியாவின் குமாரன் யோனதா வந்து ராஜகுமாரனாகிய அம்னோன் மாத்திரம் செத்து போனான் ஆமே இன்னொரு வசனத்தை கூட வாசிக்கலாம் ஒன்று ராஜாக்கள் இரண்டாம் அதிகாரத்தினுடைய முப்பத்தி இரண்டாம் முப்பத்தி மூன்றாவது வசனத்தை வாசிக்கலாம் ஒன்று ராஜாக்கள் இரண்டாம் அதிகாரம் ஒன்று ராஜாக்கள் இரண்டாம் அதிகாரம் முப்பத்தி இரண்டு முப்பத்தி மூணு அவன் இந்த வசனம் தான் அவன் தன்னை பார்க்கிலும் நீதியும் நற்குணம் உள்ள இரண்டு பேராகிய நேரின் குமாரன் அப்னேயர் கவனிங்க இந்த வசனத்தை திரும்ப வாசிங்க அவன் தன்னை பார்க்கிலும் நீதியும் நற்குணமும் உள்ள இரண்டு பேராகிய நேரின் குமாரனாகிய அப்னேயர் என்னும் இஸ்ரவேலின் படை தலைவன் மேலும் ஏதேரின் குமாரன் என்னும் யூதாவின் படைத்தலைவன் மேலும் விழுந்து என் தகப்பனாகிய தாவியதற்கு தெரியாமல் அவர்களை பட்டயத்தால் கொன்ற அவனுடைய ரத்தப்பள்ளியை கர்த்தர் அவனுடைய தலையின் மேல் திரும்ப பண்ணுவாராக அப்போ இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் இந்த அப்னேயர் அப்படின்னா யோபாபுனுடைய சகோதரனை கொன்ற இந்த அப்னேயர் யார் அப்படின்னு கேட்டா அவன் தன்னை பார்க்கணும் யாராமா நீதி உள்ளவனும் நற்குணம் உள்ளவனும் இப்போ அப்னேயர் அப்னேயர் வந்து செஞ்சது வந்து எதேர்ச்சியா நடந்தது நல்ல கவனிங்க அபேயர் பண்ணது எதேர்ச்சியா நடக்கிற ஒன்றுன்னு வச்சுங்க ஆனா தன்னுடைய சகோதரனை கொன்னத மனசில் வச்சுட்டு இந்த யோவா அவனை தீமையா பார்க்கல பொறாமையா பார்க்கல அவன் தோல் மேல கையை போட்டு நல்லவனை போல பேசி அப்படியே சமாதானப்படுத்தி அவனை தனியாக கூட்டிட்டு போய் யாரும் இல்லாத இடத்துல அவனுடைய கையில் இருக்கிற கத்தியை எடுத்து அவனுடைய வயிற்றுலேயே குத்தி அவனை கொன்றுவான் இந்த யோவாப் அதுதான் இங்கே சொல்லப்பட்டு இருக்கிறது அதை தாவியதற்கு கூட தெரியாமல் தன்னுடைய எஜமானனுக்கு கூட தெரியாமல் தன் சகோதரருக்காக செய்த அந்த பழியை யார் தீத்தா அப்படின்னு சொன்னால் இந்த யோவாப் தீத்தான் இவன் என்ன நினச்சான் அப்படின்னு சொன்னால் இதோட அவ்வளோதான் இந்த இந்த மனுஷன் என் தம்பியை கொண்டுட்டான் நான் அவனை கொன்னுட்டேன் இதோட எல்லாமே முடிஞ்சிருச்சு அப்படின்னு நினச்சிட்டான் ஆனால் வேதம் சொல்லுது அவனுடைய யுத்தம் அதோட என்ன பண்ணலை அப்படின்னா முடியல நம்பர் டூ ரெண்டாவது ரொம்ப கவனமாக கவனிச்சுக்குங்க நீங்கள் பழி வாங்கணுன்ற ஒரு எண்ணத்துக்குள்ளே வந்து இவனை இப்படி பழி வாங்கினதோட முடிஞ்சிருச்சுன்னு நினைக்கிறீங்க ஒன்று எப்போவுமே பழி வாங்கறதுல ஒரு முடிவு சொல்லுங்க பக்கத்தில் கையை பிடிச்சி சொல்லுங்க கணவன் மனைவியை பழி வாங்கின உடனே முடிஞ்சிராது சொல்லுங்க முடிஞ்சிடாது நீ இப்படி பண்ணியா சாப்பாட்டில் தண்ணி ஊற்றி வைக்கிற பாரு முடிஞ்சிடாது சிஸ்டர் அவர் அடுத்த வாரம் விஷத்தை ஊத்தினாலும் ஊத்திருவார் சொல்றேன் ஒளிச்சு வச்சோன்ன முடிஞ்சிருச்சு நீ இப்படி பண்ண இல்ல பண்றேன் பாரு நிறைய பேர் இன்றைக்கு பழி வாங்குற எண்ணத்தோடு இருக்கிறதுக்கு என்ன காரணம் அப்படின்னா நானா நீயான்றத காமிப்பேன் நான் யார்ன்றது காமிப்பேன் அவ்வளோதான் நீ எனக்கு செஞ்ச இதை செஞ்சதுக்கு அப்புறம் நான் என்ன பண்ண மாட்டேன் இப்போ இந்த திருநெல்வேலியில் நடந்த பிரச்சனை என்ன பிரச்சனைன்னு நமக்கு தெரியாது ஆனா ரெண்டு சமூகத்திற்கிடையே நடக்கிற பிரச்சனை மாதிரி சொல்றாங்க ஆனா இதனுடைய ஆணி வேற பார்த்துட்டோம் அப்படின்னு சொன்னா ரெண்டே குடும்பம் ரெண்டே நபர் ஒருத்தருக்கு ஒருத்தர் சண்டை ஒருத்தருக்கு ஒருத்தர் வாக்குவாதம் இங்க இருந்து அவர் அங்க போய் ரெண்டு பேரை கொண்டுட்டு வர்றாரு நீ எங்க பேரை ரெண்டு பேரை கொல்றியா நான் உனக்கு பதறது ரெண்டு பேரை கொல்றேன் இவங்க ரெண்டு பேர் வந்து கொல்றாங்க அதுக்கு அப்புறம் இவர் அங்க போறாரு நமக்கு ரெண்டு பேருக்கும் இப்படி சண்டை போட்டு ரெண்டு பக்கம் ஆட்கள் சாகிறது வந்து வேண்டாம் இதோட நிப்பாட்டிக்கலாம் நீ அமைதியாருன்றாரு ஆனா ஒருத்தனுக்கு அமைதியா இருக்கிறதுக்கு விருப்பம் இல்லை இன்னொருத்தர் அமைதியா இல்லை அப்படின்னா நான் என்ன செய்யணுமோ அதை செய்வேன்னு அதையும் சாப்பிட்டா சொல்லாம ரொம்ப வைரக்கியத்தோடு நீ ஓவரா ஆடணுன்னா நானும் ஓவரா ஆட வேண்டியது இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு வர்றாரு சமாதானம் பேச போறவங்க சரி இதோட விட்டுருங்க அப்படின்னு சொன்னா கூட பரவாயில்ல நீ நான் அப்படியா நீ நான் ஆடுறேன் அப்படின்ற மாதிரி அவர் எழும்புறதுக்கு இப்படியே இந்த பிரச்சனை இயர்ஸ் முப்பது வருஷம் இன்னைக்கு வரைக்கும் அதுக்கு என்ன இல்லை மூணாவது ஜெனரேஷன் இன்னைக்கு வரைக்கும் முடிவில்லை இந்த ஜபத்தில் இருக்கிற அன்பு ஆண்டவருடைய பிள்ளையை யாருக்காக ஆண்டவர் பேசுறாருன்னு தெரியாது உங்க மனைவி என்னைக்கோ செய்த ஒரு தவறுக்காக பழி வாங்கணும்னு நினைக்கிற பிரதர் முடிவில்லை பிரதர் உங்களுடைய பழி வாங்குதலுக்கு முடிவே கிடையாது சிஸ்டர் முடிவே கிடையாது சொந்தக்காரங்க நண்பர்கள் சுத்தி இருக்கிறவங்களுக்காக உங்க மனசு யாருடைய மனசு அப்படி இருக்குன்னு தெரியாது இன்னையோட கத்தர் சமூகத்தில் ஒப்பு கொடுத்து இல்ல ஆண்டவரை நான் நிறுத்துறேன் போரை நிறுத்துகிறது அவர்கள் நிறுத்தணும்னு எதிர்பார்க்கல சமாதான கொடி அவர்கள் கொடுக்கட்டும்னு எதிர்பார்க்கல சமாதான கொடி எங்கேருந்து இருந்து வரப்போகுது அப்படின்னா கத்தரையை ஆராதிக்கிற என்னிடத்துலேருந்து சமாதான கொடி சொல்லுங்க எல்லாருமே சமாதானம் பண்ணுகிறவர்கள் சமாதானம் பண்ணுகிறவர்கள் சமாதானம் பண்ணுகிறவர்கள் சமாதானம் பண்ணுகிறவர்கள் அவர்கள் பாக்கியவான்கள் ஃபஸ்ட்டு கொடி யாருடைய தான் ஏற்ற போது என்னுடைய சமாதான கொடி பரவாயில்ல பரவாயில்ல நீ செஞ்சது எல்லாத்தையும் நான் மன்னிச்சிடுறேன் மறந்துடுறேன் நான் கத்தர் கத்தர்கரத்தில் விடுறேன் நான் நம்புறேன் நிச்சயமாக ஆண்டவர் உங்களுக்காக யுத்தம் பண்ணுவார் நிச்சயமாய் உங்களுக்காக மீட்டு தருவார் நிச்சயமாய் கத்தர் உங்களை அவர்களுக்கு முன்பாகவே வளர பண்ணுவார் நிச்சயமாய் நீங்கள் கத்தருடைய மனதை சந்தோஷப்படுத்துவீர்கள் குளிர பண்ணுவீர்கள் உங்களுடைய நெடுநாட்களாய் காத்திருக்கிற ஜெபங்கள் கேட்கப்படும் இந்த சமாதானத்தை அறிவித்த உடனே உங்க ஜபத்திற்கு பதில் வரும் நீங்கள் நெடுநாளாய் காத்திருக்கிற அந்த காரியம் கர்த்தர் கைகூடி வர பண்ணுவார் அதற்கு பிறகு உங்களுடைய வளர்ச்சியை உயர்வை தடுப்பதற்கு ஒருவராலும் முடியாது அதற்கு பிறகு நீங்கள் எங்கு தோண்டினாலும் அங்கே நீரூற்றை கட்டளை உங்களை வலதுபுறமும் இடதுபுறமும் பெருக பண்ணுகிற கர்த்தர் உங்களோடு கூட இருக்கிறார்